ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா madurai ak ahamed கடைக்கு தான் வந்திருக்கோம். ak ahamed கடை தீபாவளி கலெக்ஷன்லாம் நிறைய புது கலெக்ஷன் வந்திருக்கு. எல்லாமே டிஸ்கவுண்ட் போட்டிருக்காங்க. இன்றைக்கி வீடியோவில் பார்க்குற சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா சில்க் சேரியில் இதில் எல்லா வெரைட்டியுமே கலந்து தான் கொடுத்துருக்காங்க. காஞ்சிபுரம் பட்டு, ஆர்ட் சில்க்கு, ஃபேன்சி பட்டு. இந்த பார்டரில் வந்து பார்த்திங்கன்னா காப்பர் ஜரி கொடுத்துருக்காங்க. இந்த காப்பர் ஜரி பட்டுலாம் தனியாக நிறைய கலெக்ஷன் வச்சுருக்காங்க. இப்போ நம்ம பார்க்குறது எல்லாமே பார்த்திங்கன்னா ஃபேன்சி பட்டு, ஆர்னி பட்டு, உங்களுக்கு காஞ்சி பட்டு எல்லாமே கலந்து தான் பார்த்துட்ருக்கோம். நல்ல ஒரு க்ரீன் வித் பிங்க் லாங் பார்டரை கொடுத்துருக்காங்க. மேலே மீடியமாக பார்டர் இருக்குது, கீழே வந்து லாங் பார்டரை கொடுத்துருக்காங்க. இந்த சேரீ ரேட்டு ரெண்டாயிரத்தி பதினொன்று. பார்டர் எல்லாம் நல்லா காப்பர் ஜரி ஒர்க் வருது. அதுலேயும் நல்ல ஒரு லைட்டு பிங்க்கில் செக்குடு பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. லாங் பார்டர் பர்பிள் கலரில் கொடுத்துருக்காங்க. இந்த சேரீ ரேட்டு ரெண்டாயிரத்தி முப்பத்தஞ்சு. அதுலேயே மெரூன் வித் க்ரீனில் டார்க் க்ரீனில் பார்டர் கொடுத்து காப்பர் ஜரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. அழகாக இருக்குது. இந்த ட்ரீ படம் போட்டு அதில் ஜரி ஒர்க் வந்திருக்கு. ஆயிரத்தி நூற்றி எழுபத்தி ரெண்டு. இந்த எல்லோ வந்து பார்த்திங்கன்னா காஞ்சிபுரம் பட்டு நல்ல பெரிய பார்டர் அழகாக கொடுத்துருக்காங்க. சேரீயோட பாட்டம் வந்து செக்குடு பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. இந்த சேரீ ரேட்டு மூவாயிரத்தி நாற்பத்தி ஆறு. இந்த இந்த ரெட்டு ரொம்ப அழகாக இருந்தது. இந்த பார்டரில் இன்னும் நல்லா லாங்காக கொடுத்துருந்தாங்க. சேரீயோட பாட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த சில்வர் ஜரி காப்பர் ஜரி கலந்து இந்த டிசைன் வந்திருக்கு. இந்த சேரீ ரேட்டு ரெண்டாயிரத்தி நாற்பத்தொன்று. அதே டிசைனையும் உங்களுக்கு நல்ல ஒரு green mehndi green with dark க்ரீனில் கொடுத்துருக்காங்க. Pepsi blue with pink colour நல்லா அழகாக இருப்பாருங்க. அந்த லைன் டிசைன் மாதிரி கொடுத்து அங்கே அதில் உங்களுக்கு ஜரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. இந்த சேரீ ரேட்டு மூவாயிரத்தி நூற்றி அறுபத்தி ரெண்டு. க்ரீன் வித் பிங்க்கு, எப்போவுமே green with pink colour combination நல்லா அழகாக இருக்கும். இந்த க்ரீன் கலர் சேரீ ரேட்டு மூவாயிரத்தி பதிமூணு. நல்ல ஒரு கோல்டு எல்லோ வித்து பிங்க்கு கொடுத்துருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டு. இந்த நல்ல வாடாமல்லி pink with blue colour saree கொடுத்துருக்காங்க. இந்த சேரீ ரேட்டு ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தொன்று. இந்த ரெட்டில் வந்து பார்த்திங்கன்னா க்ரீன் கலரில் பார்டர் நல்லா லாங்காக கொடுத்துருக்காங்க. இந்த சேரீ ரேட்டு ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ஒன்று. இந்த பிங்க் கலர் சேரீ ரேட்டு மூவாயிரத்தி நாற்பது. நல்ல ஒரு ராமர் க்ரீன் வித்து பிங்க்கு நாலாயிரத்தி ஐம்பத்தொன்று இந்த சேரீ ரேட்டு. அதில் லைட் எல்லோ மைல்டாக அழகாக கொடுத்துருக்காங்க. டார்க் ப்ளூவில் பார்டர் கொடுத்து காப்பர் ஜரி ஒர்க் வந்திருக்கு. ரெண்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தொன்று இந்த சேரீ ரேட்டு. இந்த க்ரீன் ரொம்ப அழகாக இருப்பாருங்க. இந்த பார்டருக்கு மேலே வந்து அந்த டிசைன் சூப்பராக கொடுத்துருக்காங்க. இந்த க்ரீன் கலர் சேரீ ரேட்டு ரெண்டாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி ரெண்டு. இந்த பிங்க் கலர் சேரீ ரேட்டு மூவாயிரத்தி நாற்பது. இந்த பிங்க் கலர் சேரீ ரேட்டு ரெண்டாயிரத்தி நூற்றி நாற்பத்தாறு. அதில் இந்த லைட்டு லெமன் க்ரீன் மாதிரி நல்லா அழகாக கொடுத்துருக்காங்க. மெரூன் கலரில் பார்டர் கொடுத்துருக்காங்க. மூவாயிரத்தி ஐம்பது. இந்த பிங்க் ரொம்ப சூப்பராக இருப்பாருங்க. இந்த பிங்க் வித் க்ரீன் கலர் காம்பினேஷனே செம்மையாக இருக்குது. இந்த சேரீ ரேட் ரெண்டாயிரத்தி நாற்பது. இந்த க்ரீன் வித் ப்ளூ ரொம்ப அழகாக இருக்குது. நல்ல ஒரு ஆலிவ் க்ரீனில் பிங்க் கலரில் லாங் பார்டராக கொடுத்துருக்காங்க. ரெண்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பது. அதே இந்த ரெட்டு வித் ப்ளூ ரொம்ப அழகாக இருக்குது. இந்த ரெட் கலர் சேரீ ரேட்டு ரெண்டாயிரத்தி நாற்பது. அதில் ஒரு எல்லோ வித் க்ரீன். இந்த எல்லோ கலர் சேரீ ரேட்டு ரெண்டாயிரத்தி ஐம்பது.
இந்த க்ரீன் கலர் சேரீ ரேட்டு ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பது. இந்த டிஸ்பிளேல இருக்க சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போ நியூ நியூ கலெக்ஷனாக உங்களுக்கு சில்க் சேரீ கலெக்ஷன் நிறைய தீபாவளிக்காக வந்திருக்கு. இந்த yellow with red colour saree rate ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சு. நல்லா விசிறி மடியில் அழகாக கொடுத்துருக்காங்க. இது வந்து வைர ஊசி டிசைனில் உங்களுக்கு ஜரி ஒர்க் வந்திருக்கு. இது வந்து டிஷ்யூ பட்டு நல்ல ஒரு ஸ்டோன் ஒர்க் வச்சு அழகாக கொடுத்துருக்காங்க. இந்த சேரீ ரேட்டு ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி நாற்பது. இதில் வந்து கான்ட்ராஸ்ட் கலரில் தான் உங்களுக்கு ப்ளவுஸும் முந்தியும் வந்திருக்கு. ரெட்டு வித் ப்ளூ அழகாக இருக்குது. இந்த சேரீ ரேட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. இந்த பர்பிள் சேரீ ரேட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து. அதில் இந்த மெரூன் நல்லா அழகாக இருக்குது. ரெண்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பது. இதில் வந்து ஸ்டோன் ஒர்க் வச்சு கொடுத்துருக்காங்க. செல்ஃப் டிசைன்லேயே உங்களுக்கு ப்ளவுஸும் முந்தியும் வந்திருக்கு. இந்த மஸ்டர்ட் கலர் சேரீ ரேட்டு ரெண்டாயிரத்தி இரநூத்தி பத்து. இந்த டிசைனை நல்லா டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருந்தாங்க. இந்த செக்ஷனில் பார்த்தீங்கன்னா டிஷ்யூ பட்டு, டசர் சில்க்கு, உங்களுக்கு ஃபேன்சி பட்டு, அபர்ணா பட்டு, காஞ்சிபுரம் பட்டு எல்லாமே கலந்து அழகாக கொடுத்துருந்தாங்க. இந்த க்ரீன் கலர் ஸ்டோன் ஒர்க் வச்சு அழகாக கொடுத்துருக்காங்க. இந்த சேரீ ரேட்டு ஆயிரத்தி அறுநூற்றி பதினொன்று. நல்ல ஒரு கிரே வித்து டார்க் பர்பிளில் கொடுத்துருக்காங்க. ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பது. இதில் ஸ்டோன் ஒர்க் வச்சு கொடுத்துருக்காங்க. இந்த ப்ளூ வித்து பர்பிள் அழகாக இருக்குது. ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தஞ்சி. இந்த கிரே கலர் சேரீ ரேட்டு ஆயிரத்தி நானூற்றி பதினொன்று. இந்த ப்ளூ வித்து லைட்டு எல்லோவில் உங்களுக்கு பார்டர் கொடுத்துருக்காங்க. அபர்ணப்பட்டு ஆயிரத்தி எழுநூற்றி பத்தொம்போது. இந்த பிங்க் கலர் சேரீ ரேட்டு ஆயிரத்தி எழுநூற்றி எழுபது. இந்த வாடாமல்லி பிங்க்கில் இந்த சேரீ நல்லா அழகாக இருப்பாருங்க. பார்டர் வந்து மஸ்டர்ட் கலரில் கொடுத்து காப்பர் ஜீரோ ஒர்க் வந்திருக்கு. ஸ்டோன் ஒர்க் வச்சும் கொடுத்துருக்காங்க. இந்த பிங்க் கலர் சேரீ ரேட்டு ஆயிரத்தி எழுநூற்றி அறுபது. இந்த ரெட்டு ரொம்ப அழகாக இருந்தது. ரெண்டாயிரத்தி நாற்பது. ரெட் கலர் சேரீ வந்து உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலரில் ப்ளவுஸும் முந்தியே வந்திருக்கு. இந்த ரெட் கலர் சேரீ ரேட்டு ஆயிரத்தி நூற்றி நாற்பது. இந்த க்ரீன் கலர் சேரீ ரேட்டு ஆயிரத்தி நூற்றி நாற்பது. இந்த பிங்க் வித் க்ரீன் ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பது. இந்த லைட் ஐவரில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பா பார்டர் வந்து இந்த லைட் ஆஃப் ஒயிட் கலரில் உங்களுக்கு பார்டர் வந்து பிங்க் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது. இந்த சேரீ ரேட்டு தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்று. இதில் இந்த லைட் எல்லோ வித் க்ரீன் அழகாக இருக்குது. காப்பர் ஜீரோ தான் வந்திருக்கு இந்த சேரீக்கு. நான் அடுத்தடுத்து சாரீஸ் கலெக்ஷன்லாம் நிறைய வரப்போகுது. நீங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாம் உங்களுக்கு ஒன்றுக்கு ஒன்றா வரும்.
தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று, தொள்ளாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு, தொள்ளாயிரத்தி இரநூத்தி எழுபத்தி ரெண்டு,
சரி, இப்போ வந்து சொல்லணுமா உங்ககிட்ட முன்னாடியே
தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சி,
பேசிட்டேன். சரி
தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று,
சரி, வேற என்ன சொல்லணும்?
தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு,
சரி சரி சரி.
தொள்ளாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி மூணு.
பேப்பர் அள்ளி போட்டுறாதீங்க.
அவர் தூங்கிருப்பாரு.